உப்பை சூரிய ஒளியில் காய வச்சுருக்கோங்க. ஒரு 1 ஹவராவது காயட்டுங்க.
கல்லுப்பை வாணலியில் போட்டு வறுத்துட்ருக்கேங்க. இது வாணலியில் போடுறதுக்கு முன்னாடியே நான் சூரிய ஒளியில் ஒரு 2 ஹவர்ஸ் வச்சுட்டேங்க. நல்லா காயிற வெயிலில் வச்சுட்டு தான் இப்போ எடுத்து நம்ம இதில் வாணலியில் போட்டு வணக்கணும். அதில் பார்த்திங்கன்னா பட்டு பட்டுன்னு சவுண்டு வரும். பட்டாசு மாதிரி டப்பு டப்புன்னு சவுண்டு வருது. இந்த சத்தமெல்லாம் அடங்கணுங்க. அந்த வரைக்கும் வறுக்கணும். நான் உங்களுக்கு கொஞ்சம் வறுத்துட்டு காட்டுறேன். அடுப்பு நான் ஃபுல்லாக வச்சுருக்கேங்க. ஒரு அடி கனமான பாத்திரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் ஹீட்டு வந்து ஒரே மாதிரி பரவுங்க. சீக்கிரம் நம்மளுக்கு பாயில் ஆகும். அதுக்காக தான். பாருங்க, பட்டு பட்டுன்னு சவுண்டு கேட்குதா? கொஞ்சம் எட்டவே நின்றுக்கோங்க, இல்லாட்டி மூஞ்சியில் வெடிச்சிடும். அதுக்காக வச்சு சொல்கிறோம். நான் ரொம்ப சாதாரண உப்பு தாங்க வாங்கியிருக்கேன். 10 ரூபா ரேட்டில் வர்றது தான் வாங்கியிருக்கேன். டாட்டா சால்ட்டோ மற்ற கம்பெனி ஐட்டம் எதுவுமே நான் வாங்கலைங்க. ரொம்ப கம்மி விலையில் இருக்கிற உப்பு தான் வாங்கியிருக்கேன். மாதத்துக்கு ஒரு தடவை 1 கிலோ உப்பு வாங்கி அதை வறுத்து எடுத்து வச்சுட்டேன்னா மாதம் முழுசும் நான் யூஸ் பண்ணிக்குவேங்க. இதனால கிட்னி ப்ராப்ளம் இருக்கவங்க, ப்ரஷர் இருக்கவங்க எல்லாருமே கொஞ்சம் தைரியமாக இந்த உப்பை யூஸ் பண்ணி சாப்பிட்லாங்க. உப்பு பாருங்கள், வெள்ளை கலர்லேருந்து இப்போ கொஞ்சம் நிறம் மாறிட்டே வருதுங்க. இதில் முருங்கைக்கீரை சேர்த்தணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறதுனால யாரும் முருங்கைக்கீரை யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. அதனால் அதை தவிர்த்துட்டேங்க. வெறுமனே உப்பு வறுத்து வச்சாலே போதுங்க. பெரிய உப்பெல்லாம் பட்டு பட்டுன்னு வெடிக்குங்க. கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க.
இது வணக்கினதுனால பார்த்திங்கன்னா பொடியாகவே ஆயிருங்க உப்பு. அந்தளவுக்கு அது வெடித்து செதறுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கலக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ கொஞ்சம் கருத்து கொஞ்சம் பெரிய வாணலியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வெடித்து சிதறது நம்ம பக்கம் வராது. இல்லை அப்படின்னா கொஞ்சம் குவான்டிட்டியே யூஸ் பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துடுங்க. பாருங்கள், சத்தம் எப்படி கேட்குதுன்னு. நான் எட்ட தான் நிற்கிறேன். லைட்டாக கிளறி விட்டிங்கன்னா போதுங்க. கீழே இருக்கிற உப்பு மேலே வரணும், மேலே இருக்கிற உப்பு கீழே போகணும். அப்போ தான் அந்த ஹீட்டு வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அதுக்காக உப்பு போட்டு வச்சு ஆஃப் அன் ஹவர் ஆச்சுங்க. இன்னும் அந்த சவுண்ட் ஆகலை. நான் தள்ளி தான் நிற்கிறேங்க. இன்னொரு அரை மணி நேரம் கழிச்சு பார்ப்போங்க. 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கலக்கி விடுங்க. இப்போ ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த பட்டு பட்டு சவுண்டு குறைஞ்சிருச்சுங்க. மோஸ்ட் ஆஃப் the உப்பு வந்து வறுத்துருச்சு. வெள்ளை கலர் கம்மியாக தான் இருக்குங்க. இன்னொரு ஆஃப் அன் ஹவர் போகட்டும். 45 நிமிஷம் ஆச்சுங்க. முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வெடிக்கிற சத்தம் அடங்கிடுச்சுங்க. உப்பு கலர் கொஞ்சம் மாறிடுச்சு. நல்லாவே கொஞ்சம் கிரே கலர் மாதிரி ஆயிடுச்சு. இன்னொரு 10 நிமிஷம் விட்டு நிறுத்திடலாங்க. இது பட்டு பட்டுன்னு வெடிக்கிறதுக்கு காரணம் அந்த உப்பில் இருக்கிற கெமிக்கல்ஸ் தாங்க. அதெல்லாம் வெடித்து எவாப்ரேட் ஆகிடுங்க. உப்பில் வெடிச்சுன்னா அதெல்லாம் வெளியே போயிடும். அதுக்காக தான் அந்த பட்டு பட்டுன்னு சவுண்டு வருது. அது அடங்கணுங்க. அப்போ தான் நம்ம உப்பு வந்து தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். இது உப்புங்கிறதுனால சரியான அனல் அடிக்குங்க. தள்ளி தான் நிற்கணும், வேறு வழி இல்லை. ரொம்ப ஹீட்டு கொடுக்குங்க. பகல் நேரத்தில் இந்த வேலையை செய்யாதீங்க. ஏன்னா வெயில் வெளியே வெயில் நம்மளால் நிற்க முடியாது கிச்சனில். முடிஞ்ச வரைக்கும் நைட் டைமாகவே ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ 1 ஹவர் ஆச்சு. அந்த வெடிக்கிற சத்தம் சுத்தமாக நின்றுச்சு. நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. கொஞ்ச நேரம் அடுப்பில் இருக்கட்டும், அப்புறம் எடுத்துக்கலாம். ஆற வச்சு நம்ம ஜாடிக்கு மாற்றிக்கலாம்.
பாருங்கள், இப்போ நம்ம வறுத்த உப்பு எப்படி இருக்குன்னு. ஒரு வெள்ளையும் கூட இல்லை, எல்லாமே கிரே கலருக்கு மாறிடுச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. அடுப்பை நான் ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்ச நேரம் அந்த ஹீட்லேயே இருக்கட்டுங்க, அப்புறம் நம்ம மாற்றிக்கலாம். இந்த உப்பை நம்ம வறுத்து எடுக்கிறதுக்கு 1 மணி நேரம் ஆகிருக்குங்க. 1 ஹவர் 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து கலக்கி கலக்கி விட்டோம். 1 மணி நேரம் எடுத்துருக்குங்க. இது 1 கிலோ உப்புங்க. குவான்டிட்டி எச்சாகும்போது உங்களுக்கு டைமும் கொஞ்சம் ஜாஸ்தியாகும்.